ஓம் அறிவுருவே போற்றி.
ஓம் அறி உருவே போற்றி.
ஓம் அறியாமை அழிப்பவளே போற்றி.
ஓம் அறியாமை அழிப்பவளே போற்றி.
ஓம் அண்டினோர் கெளியவளே போற்றி.
ஓம் அண்டினோர்க்கு எளியவளே போற்றி.
ஓம் அனுபூதி அருள்பவளே போற்றி.
ஓம் அனுபூதி அருள்பவளே போற்றி.
ஓம் அறிவு கடலே போற்றி.
ஓம் அறிவு கடலே போற்றி.
ஓம் அலதற்கரியவளே போற்றி.
ஓம் அழகுக்கு அரியவளே போற்றி.
ஓம் அன்னவாகினியே போற்றி.
ஓம் அன்னவாகினியே போற்றி.
ஓம் அகில லோக குருவே போற்றி.
ஓம் அகில லோக குருவே போற்றி.
ஓம் அருள்பவளே போற்றி.
ஓம் அருள்பவளே போற்றி.
ஓம் ஆசானாய் அருகில் இருப்பவளே போற்றி.
ஓம் ஆசானாய் அருகில் இருப்பவளே போற்றி.
ஓம் ஆனந்த ரூபியே போற்றி.
ஓம் ஆனந்த ரூபியே போற்றி.
ஓம் ஆதார சக்தியே போற்றி.
ஓம் ஆதார சக்தியே போற்றி.
ஓம் இறைவியே போற்றி.
ஓம் இறைவியே போற்றி.
ஓம் இகபர சுகம் அளிப்பவளே போற்றி.
ஓம் இகபர சுகம் அளிப்பவளே போற்றி.
ஓம் ஈரில்லாலே போற்றி.
ஓம் நீரில்லாதே போற்றி.
ஓம் ஈடேற்றுபவளே போற்றி.
ஓம் ஈடேற்றுபவளே போற்றி.
ஓம் உண்மை பொருளே போற்றி.
ஓம் உண்மை பொருளே போற்றி.
ஓம் உவமிக்க வெண்ணாளே போற்றி.
ஓம் உபமிக்க வெண்ணாலே போற்றி.
ஓம் உய்ய வழியே போற்றி.
ஓம் உய்ய வழியே போற்றி.
ஓம் உய்விப்பவளே போற்றி.
ஓம் உய்விப்பவளே போற்றி.
ஓம் ஏடேந்தியவளே போற்றி.
ஓம் ஏடேந்தியவளே போற்றி.
ஓம் ஓம்கார வடிவே போற்றி.
ஓம் ஓங்கார வடிவே போற்றி.
ஓம் கலை களஞ்சியமே போற்றி.
ஓம் கலை களஞ்சியமே போற்றி.
ஓம் கற்போர் தலைவியே போற்றி.
ஓம் கற்போர் தலைவியே போற்றி.
ஓம் கல்வி பொருளே போற்றி.
ஓம் கல்வி பொருளே போற்றி.
ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி.
ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி.
ஓம் கலைவாணியே போற்றி.
ஓம் கலை வாணியே போற்றி.
ஓம் கலை அரசியே போற்றி.
ஓம் கலை அரசியே போற்றி.
ஓம் காட்சிக்கினியவளே போற்றி.
ஓம் காட்சிக்கு இனியவளே போற்றி.
ஓம் காயத்ரி ஆனவளே போற்றி.
ஓம் காயத்ரி ஆனவளே போற்றி.
ஓம் குருவே போற்றி.
ஓம் குருவே போற்றி.
ஓம் குறை பொறுப்பவளே போற்றி.
ஓம் குறை பொறுப்பவளே போற்றி.
ஓம் குணவதியே போற்றி.
ஓம் குணவதியே போற்றி.
ஓம் குணம் கடந்தவளே போற்றி.
ஓம் குணம் கடந்தவளே போற்றி.
ஓம் சந்தேகம் தீர்ப்பவளே போற்றி.
ஓம் சந்தேகம் தீர்ப்பவளே போற்றி.
ஓம் சச்சிதானந்தமே போற்றி.
ஓம் சச்சிதானந்தமே போற்றி.
ஓம் சாந்த ரூபியே போற்றி.
ஓம் சாந்த ரூபியே போற்றி.
ஓம் சான்றோன் ஆக்குபவளே போற்றி.
ஓம் சான்றோர் ஆக்குபவளே போற்றி.
ஓம் சித்தர் குருவே போற்றி.
ஓம் சித்தர் குருவே போற்றி.
ஓம் சித்தி அளிப்பவளே போற்றி.
ஓம் சித்தி அளிப்பவளே போற்றி.
ஓம் ஸ்ருதி வடிவே போற்றி.
ஓம் ஸ்ருதி வடிவே போற்றி.
ஓம் சுத்த சிவ ஞானியே போற்றி.
ஓம் சுத்த சிவஞானியே போற்றி.
ஓம் ஞான விஞ்ஞான உருவே போற்றி.
ஓம் ஞான உருவே போற்றி.
ஓம் ஞான பிழம்பே போற்றே.
ஞான பிழம்பே போற்றி.
ஓம் ஞானேஸ்வரியே போற்றே.
ஞானேஸ்வரியே போற்றி.
ஓம் ஞால காவலே போற்றே.
ஞான காவலே போற்றி.
ஓம் ஞான சக்தியே போற்றே.
ஞான சக்தியே போற்றி.
ஓம் ஞான ஆசிரியே போற்றே.
ஞான ஆசிரியே போற்றி.
ஓம் தவத்தில் ஆழ்ந்தவளே போற்றே.
தவத்தில் ஆழ்ந்தவளே போற்றி.
ஓம் தகமை அளிப்பவளே போற்றே.
தகமை அளிப்பவளே போற்றி.
ஓம் தஞ்சமே போற்றே.
தஞ்சமே போற்றி.
ஓம் தயாபரியே போற்றே.
தயாபரியே போற்றி.
ஓம் தாயே போற்றே.
தாயே போற்றி.
ஓம் துதிக்கப்படுபவளே போற்றே.
துதிக்கப்படுபவளே போற்றி.
ஓம் நவமி நாயகியே போற்றே.
நவமி நாயகியே போற்றி.
ஓம் நவராத்திரி நாயகியே போற்றே.
நவராத்திரி நாயகியே போற்றி.
ஓம் நன்னெறி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரிः ஓம். ஓம் மேதா தேவி துஷமானா ஆகாத் விஸ்வாச்சி பத்ரா சுமனஸ்யமானா त्वया दुष्टानुदमाना दुरक्तान् बृगद्वदेम विदते सुवीराः। त्वया दुष्टा ऋषिर्भवति देवी त्वया ब्रह्मा कदश्रीरुतत्वया त्वया दुष्टचित्रं विन्दते वसुसानो दुषस्व द्रविणोन्नमेधे। मेधान्मयीन्द्रो दधातो मेधां देवी सरस्वती मेधान्मे अश्विना उपावादत्तां पुष्करस्रजा। अप्सरासु च या मेधा गन्धर्वेषु च यन्मनः दैवीं मेधा सरस्वती सा मां मे स्वाहा। आमां मेधा सुरभिर्विश्वरूपा हिरण्यवर्णा जगती जगम्या ओद्यस्वती पयसा पिन्वमाना सा मां मेधा सुप्रतीकाजुषन्तां मयि मेधां मयि प्रजां मयि अग्निस्तेजो दधातो मयि मेधां मयि प्रजां मयीन्द्र इन्द्रियं दधातो मयि मेधां मयि प्रजां मयि सूर्यो भ्राजो ददातो। दक्षिणामूर्ति च विद्महे दयानस्ताय धीमहि तन्नो धीस प्रचोदयात्। वाग्देवी सरस्वती समेत ब्रह्मदेवाय नमः। राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतां कामधेनुवे। साईरामाय विद्महे आत्मरामाय धीमहि तन्नो बाबा प्रचोदयात्।
श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पाद शङ्करं लोकशङ्करम् अपार करुणासिन्धुं ज्ञानतं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरं गुरुं प्रणमामि मुतान्वगं। श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्ककेसरी वेदाञ्चार्याचवर्यो मे सन्निधत्तां सदाद्घृते। तत्पुरुषाय विद्महे शेषाद्रि नादाय धीमहि तन्नो सद्गुरु प्रचोदयात्। ॐ पञ्चमी पञ्चभूतेति पञ्चसंज्ञोपचारिणी शाश्वती शाश्वतैश्वर्य सम्मता शम्भुमोहिनी धराधरसुता धन्य धर्मिणी धर्मवर्धिनी लोकातीता गुणातीता सर्वातीता समात्मिका बन्धुककुसुमप्रज्ञ बालालीला विनोदिनी सुमङ्गली सुखकरी शिवे साक्ष्या सुवासिनी सुमङ्गली सुखकरी शिवे साक्ष्या सुवासिनी सुमङ्गली सुखकरी शिवे साक्ष्या सुवासिनी सुवासिन् सन्तुष्ट पूर्वजा त्रिपुराम्बिका दशमुद्रा समाराध्या त्रिपुरा श्रीवशङ्करी ज्ञानमुद्रा ज्ञानगम्या ज्ञानज्ञेयस्वरूपिणी योनिमुद्रा त्रिकण्ठेति त्रिगुणाम्बा त्रिकोणका अनघाद्भुतचारित्र वाञ्छितार्थप्रदायिनी அவ்யாத வயதுமோர் கபடும் வாராத நட்போம் கன்றாத வளமையோம் குன்றாத இளமையோம் கழுப்பினி இல்லாத உடலோம் சலியாத மனமோம் அன்பு அகலாத மனைவியோம் தவறாத சந்தானமோம் தாழாத கீர்த்தியோம் மாறாத வார்த்தையோம் தடைகள் வாராத கொடையோம் தொலையாத நிதியமோம் கோணாத கோளுமொரு துன்பமில்லாத வாழ்வோம் துயனின் பாதத்தில் அன்போம் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அறுத்துயலு மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.